அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கான வார ராசி பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது 26ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 1ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 7 நாட்களுக்கு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான சாதகமான நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் மாதத்தினுடைய 4வது வாரம் அப்படின்னு சொன்னால் 26ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் 1ஆம் தேதி ஞாயிறு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 7 நாட்கள் காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களினுடைய சஞ்சாரத்தை பார்த்தா சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருக்கார், செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கார். 26ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்கிறார். புதன் பகவான் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்கிறார். 28ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிர பகவான் சிம்ம வீட்டில் இருக்கார். 24ஆம் தேதி கன்னிக்கு இடம்பெயர்கிறார். கும்பத்தில் சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்காரு. மீனத்தில் ராகு, கன்னியில் கேது அப்படின்னு கிரகங்களினுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த வாரத்தில் மற்ற கிரகங்களில் எவ்வித மாற்றமும் கிடையாதுங்க. சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் சுப பலன்களை கொடுக்க போகிறதா அல்லது அசுப பலன்களை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கலாம். அதாவது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு சூரிய பகவான் 3வது வீட்டில் அமர்கிறாரு. இதன் காரணமாக நீங்கள் நண்பர்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்ய ஆரம்பிப்பீங்க.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவுகள் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. நண்பர்களுக்காக எவ்வித தேவையில்லாத செலவையும் இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டாம். அது உங்களுக்கு பண நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா திடீர் பண நெருக்கடியையும் சில நேரத்தில் உங்களுக்கு உண்டாக்கலாம். அதே மாதிரி அனாவசிய கோபத்தின் மூலமாக விரோதம் அதிகரிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனைவியிடம் மனம் விட்டு பேச பாருங்க. அப்போதான் அனைத்து விஷயமும் சுமூகமாகவே முடியும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் தொல்லை உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் அதற்கு ஏற்றார்வாறு திட்டமிட்டு செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. சந்திர பகவானினுடைய நகர்வு உங்களுடைய ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய 4வது வாரத்தில் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. செவ்வாய் பகவான் 12 1ஆம் வீட்டில் இருக்கார். இதன் விளைவாக மனைவி பிள்ளைகளுக்காக நீங்கள் தாராளமாக செலவு செய்வீங்க. அவர்கள் விருப்பப்பட்ட அனைத்தையும் நீங்கள் வாங்கி தருவீங்க. மனைவிக்காக நகைகள் வாங்குவீங்க. பிள்ளைகளுக்காக அவர்கள் விருப்பப்பட்ட ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைகள் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி கட்டுமான தொழில் அப்படின்னு வரும் பொழுது இந்த வாரத்தில் சிறப்பாகவே நடைபெற கூடுதலாக வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. பந்தயங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் புதன் பகவான் 2 3வது வீட்டில் இருக்காருங்க. இதன் காரணமாக நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பணியிடத்துலையோ அலுவலகத்திலையோ பார்க்கும் பொழுது கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். புதன் பகவானினுடைய நகர்வு அப்படிங்கிறது அவ்வளவாக உங்களுக்கு சாதகமான நிலையில் இல்லை. அதனால் உங்களுடைய பணியிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மேலே வீண் பழி சுமத்தப்படலாம். வீண் பழி எதுவும் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ளுங்க. உங்கள் மேலே எந்த ஒரு கெட்ட பெயரும் வராமல் பார்த்து கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலருக்கு பெண்களால் பண செலவுகள் அதிகரிக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவினங்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருங்க. செலவுகள் அத்தியாவசிய செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்க. உங்களுடைய செலவுகளை மட்டும் பாருங்க. குடும்பத்தாரினுடைய செலவுகளை பாருங்க. மற்றபடி செலவுகள் வருது அப்படின்னும் போது கொஞ்சம் நிதானித்து செலவு செய்வது அவசியமாகிறது. அதே மாதிரி குரு பகவான் அப்படின்னு பார்க்கும் பொழுது 12வது வீட்டில் குரு பகவான் இருக்கார். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்கின்ற தொழிலில் சின்ன சின்னதாக தேக்க நிலைகள் ஏற்படும். ஒரு மாதிரி மந்த நிலை உருவாகலாம். நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, இல்லை வியாபாரம் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதேனும் சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விஷயங்களில் சின்ன சின்னதாக தேக்கம் ஏற்படும், மந்தம் ஏற்படும். சரியான வியாபாரம் இருக்காது, சரியான இது உங்களுக்கு இருக்க பெறாது.
வியாபாரம் இருக்காது. அப்படிங்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்னதான நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாக இருக்குது. இதனால் சில நேரங்களில் பார்க்கும் பொழுது பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா சற்று கவனமாக இருக்க பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் இடம் மாறுதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 4வது வீட்டில் இருக்கார். இதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பார்க்கும் பொழுது சுமூகமாக முடியும். அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் படித்து ஆசிரியர்களினுடைய பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் நல்ல தேர்ச்சி பெறுவாங்க, நல்லா படிப்பாங்க, அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வளர்ச்சி காணப்படும். நன்றாக சிறப்பாக அனைத்து விஷயத்திலையுமே மாணவர்கள் செயல்பட ஆரம்பிப்பாங்க. அவர்கள் போட்டி விளையாட்டுகளில் பங்கேற்காங்க அப்படின்னா அதுலேயும் நல்ல வெற்றி பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டி தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக பணியாற்றக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது இந்த காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் ஜவுளி கடை தொழில் செய்கிறீங்க, துணி வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த துணி வியாபாரம், ஜவுளி கடைகள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே நடைபெறும். அதிக அளவில் லாபம் கிடைக்கும். அதிக அளவில் பார்த்தீங்கன்னா பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். ரெட்டிப்பு லாபம் கிடைக்கலாம். அதிக அளவில் வியாபாரங்கள் நடைபெறும். இந்த ஜவுளி கடை துணிகள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் அனைவருக்குமே இந்த காலம் சிறப்பாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 9வது இடத்துல இருக்காரு. இதன் விளைவாக புதிய முதலீடுகள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். உங்களுக்கு பண வருவாய் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தொழிலையோ வியாபாரத்திலையோ நீங்கள் முதலீடு செய்ய வேண்டாம். முதலீடு செய்யக்கூடிய பட்சத்தில் அது நஷ்டமாக போய் முடிய அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா பணம் வீணாவதற்கும் பண இழப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் எந்தவித முதலீடும் செய்ய வேண்டாம். அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடலாம். ஆலோசனைகளை ஈடுபடுங்க, எந்தவித முதலீடும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மனைவி மக்களினுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அந்த ஆதரவு உங்களுடைய மனதிற்கு பார்த்தீங்கன்னா நிம்மதியையும் சந்தோஷத்தையும் சேர்த்து தரும்.
ராகு பகவான் 10வது இடத்துல இருக்கார். இதனால் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கேது 4வது வீட்டில் இருக்கார். இதன் காரணமாக பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த சந்திப்பு உங்களுக்கு ஒரு விதமான உற்சாகத்தையும் ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி சொத்து, நிலம் சம்பந்தமான வழக்குகளையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் சந்திக்கலாம். வம்பு வழக்குகள் வருவதற்கும் சற்று வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே வம்பு வழக்குகளில் சிக்காமல் இருப்பது அவசியம். அந்த விஷயங்களை தள்ளி போடுங்க, பெரிய இஷ்யூவாக ஆக்க வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடும். இந்த காலத்தில் முருகப்பெருமானின் வழிபாடு மிகச்சிறந்த நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும்.